Welcome to Yamma talks. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம செம்மி மாடு வந்து கண்ணு போடுற மாதிரியே இருக்கு. ஒரு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மி மாடை படுக்கவும் எந்திரிக்கவும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. இது நம்ம செம்மி மாட்டுக்கு முதல் ஈத்துனால கொஞ்சம் சிரமப்படுது.
எப்படியோ ரொம்ப நேரம் கஷ்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பா வெளியே வந்துட்டா.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேடம் வந்து அம்மா பாசத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்தது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுச்சு.
நம்ம மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் முதல் ஈத்து சனை சேர்த்து கண்ணுக்குட்டியே போட்டிருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் மாடு வந்து ஊர்ல இருந்தது, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்தது, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இந்த குட்டி பயப்பிள்ளைய பாருங்க, இப்பதான் வயிற்றுலேருந்து வெளியே வந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும்னு பார்த்தா அது கூட ரெஸ்ட் எடுக்காம எந்திரிச்சு நிக்கணும்னு ஆசைப்படுறாங்க மேடம் வேற. மேடம் எந்திரிச்சு நிக்கலான்ற முயற்சியில கொஞ்சம் எந்திரிச்சு கீழே தான் விழுந்துட்டு இருந்தாங்க. சரி குட்டி மேடம் எப்படியே ட்ரை பண்ணிட்டோம், எங்கேயும் எந்திரிச்சு கீழே விழுந்து அடி விழுந்துருக்கூடாதுன்னு சொல்லிட்டு வக்கீல் சேஃப்டி வச்சாச்சு. சரி விடுங்க, ஏதோ சொல்றீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு குட்டி மேடம் அமைதியா படுத்துக்கிட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா குட்டி மேடம் திரும்ப எந்திரிக்க ட்ரை பண்ணாங்க. நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எந்திரிக்க வச்சிட்டோம். அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட போய் நின்றுட்டு அப்படியே விளையாண்டு பால் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம கண்ணுக்குட்டிக்கு அப்படியே பால் குடிக்க சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கிட்ட கொண்டு வந்து அப்படியே பால் குடிக்க ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எடுத்த உடனே அப்படியே பால் குடிக்கலாம் ஆரம்பிக்கல, கொஞ்சோண்டு அடாவடித்தானே அப்படி இப்படி பண்ணிட்டு அப்புறம் தான் பால் குடிக்க ஆரம்பிச்சாங்க. கண்ணுக்குட்டியில நல்லா பால் குடிச்சு எவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மடியில நல்லா கழுவிட்டு சீம்பால் கறக்க ஆரம்பிச்சிட்டேன் என் தம்பி.
இந்த சீம்பால்லாம் பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி போட்டதுல இருந்து ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் தான் வரும்.
அதுவும் இந்த சீம்பால்லாம் பாத்தீங்கன்னா நிறைய புரோட்டீனும் ரிச் விட்டமின்ஸும் இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. உங்களுக்கு சீம்பால்லாம் பிடிக்குமா? சீம்பால்லாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த குட்டி மண்டச்சி கொஞ்சம் கொஞ்சமா ஆடிக்கிட்டு என்கிட்ட வந்தா ஹாய் டின்னு சொல்லிட்டு நானும் ஹாய் சொன்னா என்கிட்டே ஒரு ஆட்டத்தை போட்டு காமிச்சிட்டு போறா. இப்பயே அந்த ஆட்டத்தை போடுறானா போக போக என்ன ஆட்டம் போடுவாளோ.
கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி நம்ம குட்டி மேடமே பால் குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
இதுக்கப்புறம் சப்போர்ட் எதுவும் நம்ம பண்ண தேவையில்ல, கண்ணுக்குட்டியே பால் குடிச்சுக்கும். ஒரு வழியா நைட் ஆயிடுச்சு. என்னடா அவங்க கயிறை வச்சு என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. இந்த கயிறு என்ன பண்றதுன்னா கயிறு திரிச்சு கண்ணுக்குட்டி காலில் கட்டுறதுக்கு தான். இப்பதான் கண்ணுக்குட்டி போட்டுருச்சுன்னு சொல்றீங்க, கயிறு அதுக்குள்ள காலில் கட்டுவீங்களா, கண்ணுக்குட்டி பாவம் இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க கேட்கற கேள்வி எனக்கு புரியுது. நைட் ஆயிடுச்சு, கண்ணுக்குட்டி அங்கிட்டு இங்கிட்டு ஆடி எங்காவது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு ரீசனுக்காகவும், அதுவும் இல்லாம இந்த மாதிரி கண்ணுக்குட்டி காலில் கயிறு கட்டினா கண்ணுக்குட்டி நல்லா நெடுவுமாவும் சொல்லிட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி கண்ணுக்குட்டி காலில் கயிறு கட்டலாம், அதுல ஒன்றும் இல்ல. ஃபைனலா நம்ம கண்ணுக்குட்டி காலில் கயிறு கட்டி விட்டாச்சு. நானும் கண்ணுக்குட்டி நல்லா கொஞ்சம் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த குட்டி மேடம்க்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.